அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைவருமே ஃபோட்டோலே தம்ப்நெயிலேயே டைட்டிலேயே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க மக்களே. ஆமாங்க, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நகைக்கடன் தள்ளுபடி, அதே போல் பயிர்க்கடன் தள்ளுபடி, மகளிர் சுய உதவி குழு கடன்கள் தள்ளுபடி பற்றின அப்டேட்கள் வந்து வரக்கூடிய தேர்தல் அறிக்கையில் அனைத்து கட்சிகளுமே வந்து இடம் பெற்றுட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி தேர்தல் வாக்குறுதிகளாக நமக்கு வந்து அப்டேட்டாகவும் கொடுத்துட்ருக்குறாங்க, ஸ்கீம் அப்டேட்டாகவும் நமக்கு வந்து வாக்குறுதியாக கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிறது இந்த பயிர்க்கடன் தள்ளுபடி குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் இந்த பயிர்க்கடன் தொகை, அதாவது தள்ளுபடிக்காக கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி முந்நூறு கோடிக்கு மேலே ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. இதை பயன்பெறக்கூடிய ஏழை எளிய மக்கள் யார் யார், விவசாயிகள் யார் யார், இதை பற்றின ஒரு முழுமையான ஒரு வீடியோவை தான் இது இருக்க போகுதுங்க. ஸோ அதே போல் அவர்களுடைய பெயர் பட்டியலும் இதில் இடம்பெற்றிருக்கு. அதே போல் இந்த பயிர்க்கடன் தள்ளுபடி யாருக்கெல்லாம் வந்து கிடைக்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சில விவசாயிகளுக்கு மட்டும்தான் இந்த பயிர்க்கடன் தள்ளுபடி, சில விவசாயிகளுக்கு கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. அது கிடைக்காத விவசாயிகள் என்ன பண்ணணும், கிடைக்கிறதுக்கு நீங்கள் என்ன ப்ராசஸ் பண்ணணுன்றதை தெளிவாக துல்லியமாக இந்த வீடியோ இருக்க போகுது. வீடியோவை தொடர்ந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பாக நமது கவர்மெண்ட் ஜாப் டெய்லி அப்டேட் சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக முதல் முறையாக நமது சேனலை பார்க்குறீங்க, நமது வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அரசு துறையிலேருந்து வரக்கூடிய இந்த மாதிரி முக்கியமான அரசு ஸ்கீம் அப்டேட்லாம் ரெகுலராக உங்கள் சேனலுக்கு, அதாவது உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்துடும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கான அரசு ஸ்கீம் அப்டேட் என்ன, ரெகுலராக அப்டேட் என்னன்றதை ஈஸியாகவும் துல்லியமாகவும் தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்களா? சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இதற்கான முழுமையான தகவலை தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இங்கே தெளிவாக நமக்கு மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் பயிர்க்கடன் தள்ளுபடி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் இல்லை, இதுவரை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு வழியாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு முன்பாகவே நமக்கு தேர்தல் வாக்குறுதியாக நமக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. கூட்டுறவு வங்கிகளில் கடன் தள்ளுபடி குறித்த எதிர்பார்ப்புகள் உள்ளன. குறிப்பாக வரவிருக்கும் தேர்தல்கள் காரணமாக அரசு பயிர்க்கடன் தள்ளுபடி தொடர்பான வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடும் என்று விவசாயிகள் நம்புகின்றனர். சமீபத்தில் கூட்டுறவு வங்கிகளில் கடன் தள்ளுபடி திட்டங்களை செயல்படுத்துவது குறித்த விவாதங்கள் நடந்துள்ளன. ஆனால் பெரிய அளவிலான புதிய தள்ளுபடி அறிவிப்பு வரவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டு வேளாண் பட்ஜெட்டில் சில தள்ளுபடிகள் அறிவிக்கப்பட்டன. மேலும் தேர்தல் காலங்களில் இது போன்ற அறிவிப்புகள் வருவது வழக்கமாகவே இருக்கும்.
தற்போதைய நிலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜனவரி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனி என தனியான புதிய பயிர்க்கடன் தள்ளுபடி திட்டம் எதுவும் தற்போது அறிவிக்கப்படலை. சரிங்களா? இந்த மாதம் வெரி அறிவிக்கப்படலைன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு சில வாரங்களில் இந்த தள்ளுபடிக்கான அறிவிப்புகள் அனைத்துமே வெளியிடப்படும் என்றதையும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. வரவிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக அரசு ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவே நிறைவேற்றும் நம்பிக்கையில் விவசாயிகள் உள்ளனர். மேலும் பயிர்க்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்புகள் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்டுறவு வங்கிகளில் பயிர்க்கடன் விண்ணப்பங்களை பரிசீலித்து நிலம் மற்றும் பயிர் தகவல்களை சரிபார்த்து கடன் வழங்குவது போன்ற நடைமுறைகள் தொடர்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. அதே போல் இதற்கான புதிய அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விவசாயிகள் கூட்டுறவு வங்கிகள் மூலம் பயிர்க்கடன் பெறும்போது சில நிபந்தனைகளின் கீழ் தள்ளுபடி சலுகைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் கடந்த காலங்களிலும் தேர்தல் வாக்குறுதிகளின் ஒரு பகுதியாக பயிர்க்கடன் தள்ளுபடிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த முறைக்கும் அது பொருந்தும் பொருந்தலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பயிர்க்கடன் தொடர்பான தகவல்களை சரிபார்க்க Tamil நிலம் மற்றும் டிஎன் கிராண்ட்ஸ் போன்ற இணையதளங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சுருக்கமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பயிர்க்கடன் தள்ளுபடி குறித்த உறுதியான அறிவிப்பு இல்லை, இதுவரை இல்லை. இன்னும் ஒரு சில வாரங்களில், ஆனால் எதிர்காலத்தில் இது போன்ற அறிவிப்புகள் வர வாய்ப்புள்ளதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நமக்கு வந்து இதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைச்சிடும். ஸோ இதற்கான அறிவிப்புமே நமக்கு விரைவில் வந்து வெளியிடுவாங்க. சரிங்களா? ஸோ இன்றைக்கான பயிர்க்கடன் தள்ளுபடிக்கான முக்கிய அப்டேட்டாக நமக்கு கிடைச்சிருக்குது. இன்னும் ஒரு சில வாரங்களில் இதற்கான அப்டேட் வந்து கிடைச்சிடும். ஏன்னா வந்து சட்டசபை தேர்தல் வந்து தேர்தல் வாக்குறுதிகள் நெருங்கி வரும் இந்த சூழ்நிலை தேர்தல் வாக்குறுதிகள் வந்து தற்போது ஆண்டு கொண்டிருக்கிற திமுகவும் ஆட்சியை பிடிக்க நினைக்கும் அதிமுகவும் இதில் வந்து தேர்தல் வாக்குறுதிகளுக்கு காமனாக வந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடிலாம் கொடுக்க போகிறாங்க. சரிங்களா? ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் தள்ளுபடி உறுதி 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 உறுதிங்க. சரிங்களா? ஸோ இன்னைக்கான அரசு வேலைக்கான புதிய நோட்டிஃபிகேஷன் இதுதான். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு முக்கியமான அரசு வேலை வாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன்லையும் இந்த மாதிரி முக்கியமான அப்டேட்லையும் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். So thank you, welcome.